இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை நான் சந்திக்கிறதிலே மிக்க மகிழ்ச்சி உள்ளவனாய் இருக்கிறேன். இந்த நாளிலே நாம் தியானிக்க வேண்டிய சத்தியம் செல்ஃப் கண்ட்ரோல், சுய கட்டுப்பாடு. நிறைய இந்த விஷயத்துல நாம பேசியிருக்கிறோம், வசனங்களிலே நாம் படித்திருக்கிறோம். ஆனாலும் கூட பிராக்டிக்கல் லைஃப், அனுதின வாழ்க்கையில அதை நாம் பயிற்சி செய்யும் பொழுதுதான் இந்த சுய கட்டுப்பாடு அல்லது செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுடைய வாழ்க்கையில உண்மையிலே நிறைவேறி இருக்கா இல்லையா? பல இடங்களிலே இல்லை பிரியமானவர்களே. அன்றைக்கு இருந்த ஆதி அப்போஸ்தலர்கள் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் பொழுது கூடவே இந்த சுய கட்டுப்பாட்டையும் சேர்த்துதான் பிரசங்கம் பண்ணி இருக்கிறாங்க. வேதத்திலே ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுடைய புத்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வசனங்கள். சில நாளைக்கு பின்பு பேலிக்ஸ் யூத ஸ்திரீயாகிய தன் மனைவி துருசில்லாளுடனே கூட வந்து பவுலை அழைப்பித்து கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தை குறித்து அவன் சொல்ல கேட்டான். அவன் நீதியையும் இச்சையடக்கத்தையும் இனிவரும் நியாயத்தீர்ப்பையும் குறித்து பேசுகையில் பேலிக்ஸ் பயமடைந்து, இப்பொழுது நீ போகலாம், எனக்கு சமயமான போது உன்னை அழைப்பிப்பேன் என்றான். இந்த சம்பவம் நடக்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் சிறைச்சாலையில இருக்கிறார். அப்ப அதிகாரியா இருக்கக்கூடியதான பேலிக்ஸ் என்ன செய்கிறார்? அவர் போய் பவுலை போய் பார்க்கிறார். பவுலை போய் பார்த்த உடனே பவுல் அந்த இடத்துல தேவனை பற்றி பிரசங்கம் பண்ணுகிறத பார்க்கிறோம். கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்பொழுது அவர் என்னென்ன வார்த்தைகளை பயன்படுத்துகிறார் பாருங்களேன். உண்மையிலே நம்மளுடைய சுவிசேஷம் சொல்லும் பொழுது இது எல்லாமே இருக்கணும். பாருங்க, எதையெல்லாம் பேலிக்ஸ் கேட்கிறாரு பவுலுடைய வாயிலிருந்து? நீதியையும் இச்சை அடக்கத்தையும் இனி வரும் நியாய தீர்ப்பையும் குறித்து அவன் பேசும்பொழுது இவன் கேட்டு பயம் அடைந்து அப்படின்னு வாசிக்கிறோம். இதெல்லாம் கேட்டு பயம் அடைந்து போயிட்டான். சரி, பயம் அடைந்துன்னு சொன்னா உண்மையிலே வந்து நியாய தீர்ப்பை குறித்து பேசும் பொழுது பயம் வந்து கர்த்தருக்குள்ளதானே வந்திருக்கணும். ஏன் இவன் வந்து கர்த்தரை விட்டு போகக்கூடிய இதெல்லாம் நான் கேட்க மாட்டேன்னு ஏன் போகணும்? உதாரணமாக பாருப்பா, இதுதான் நீதி, இதுதான் இச்சையடக்கம், இதை நீ செய்யலைன்னு சொன்னா உனக்கு நியாய தீர்ப்பு இருக்கிறது. இப்ப நியாய தீர்ப்பு இருக்கணும்னா எனக்கு பயம் வந்துருச்சு. ஏன் பயம் வருது? நான் அதை நம்புகிறேன். அப்ப நம்புன அடுத்த நிமிஷம் நான் எங்க வரணும்? சரிங்க, நான் நீங்கள் சொல்லுகிற தேவனை ஏற்றுக்கொள்ள வரணும்ல, ஆனா அவர் வரல. அப்ப என்ன அர்த்தம்? பயம் அடைந்து என்று சொல்லுவது இவன் சொல்லுகிற விஷயத்திற்கு எப்படி அவன் பயம் அடைந்தான்? ஏதோ தேவன் தன்னை அடித்து விடுவார் என்ற அடிப்படையில் அல்ல, இவன் சொல்றதெல்லாம் நம்மளால கீழ்ப்படிய முடியுமா?
இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண வாய்ப்பே கிடையாது. இந்த கிறிஸ்டியானிட்டி, கிறிஸ்தவத்திற்குள்ள வந்துட்டோம்னு சொன்னா இவங்க நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வைக்கிறாங்கப்பா, எப்படி இதுல போய் நம்ம செயல் வர முடியும்? வாய்ப்பே கிடையாது. மாம்சத்துல யோசிச்சு அப்படியே ஓடி போயிடுறான். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகர் கிறிஸ்தவத்தை அணுகாமல் இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. என்னன்னா, இந்த மாதிரி சுய கட்டுப்பாடு அப்படிங்கிறது ஒரு காரணமா இருக்கு. ஐயோ உங்க சபைக்கு வந்தா நீங்க என்ன பண்ணு, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பீங்களே, அதெல்லாம் எங்கனால இருக்க முடியாது. நிறைய பேர் அதனாலேயே வராம போயிடுறாங்க, அந்த பயம். அப்ப என்ன ஒரு விஷயம் நமக்கு புரியுது இந்த வசனங்களில் இருந்துன்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் பொழுது அவர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஆசை வார்த்தைகளை கூறவில்லை. அப்படி கூறியிருந்தா பேலிக்ஸ் தான் நம்பர் ஒன் ஆள் சபைக்குள்ள வர்றதுக்கு. இன்னைக்கு நாம இருந்திருந்தா அப்படிதான் செஞ்சிருப்போம். பேலிக்ஸை கொண்டு வந்து எப்படியாவது உள்ள வைக்கணுங்கிறதுக்காக அடுத்து நீ இன்னும் பல ராஜ்யங்களை பிடிப்பாய், நீ கால் மிதிக்கும் தேசத்தை எல்லாம் அடிமை கொள்ளுவாய், அப்படி எல்லாம் நம்ம அப்படியே கலந்து கட்டி வசனத்தை இஷ்டத்திற்கு பேசி இருப்போம். அந்த பேலிக்ஸும் என்ன செஞ்சிருப்பாரு? ஆஹ் இந்த தேவன் தான் எனக்கு தேவை. இப்ப பேலிக்ஸ் ஏன் வரல? பவுல் தப்பா பிரசங்கம் பண்ணதுனாலயா? இல்லை, பவுல் சரியாய் பிரசங்கம் பண்ணி சரியான நபர்களை உள்ளே கொண்டு வருகிறார். நீங்க பாருங்க, இன்டர்வியூ எடுக்கும் பொழுது மேக்சிமம் அவங்க என்ன செய்வாங்க, இந்த தகுதி இருந்தாதான் எடுப்பாங்க. அதனால வர்ற முன்னூறு நானூறு பேர்ல ரெண்டு பேர் தான் செலக்ட் ஆவாங்க. சுவிசேஷமும் கூட வர்ற முன்னூறு பேரையும் செலக்ட் பண்ணணுங்கிற நோக்கத்தில் சுவிசேஷம் அறிவிக்கப்படவில்லை. இந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு அந்த சுவிசேஷத்தின் தகுதியை உடையவர்கள் மட்டும்தான் உள்ள வர முடியும். எப்படியாவது அவங்களை எல்லாத்தையும் உள்ள கொண்டு வந்து வச்சிடணும்னு சொன்னா சுவிசேஷம் அவசியம் இல்லை. அப்ப நம்மளுடைய சுவிசேஷங்கள் இந்த மூன்று முக்கியமான குறிப்புகளை உள்ளடக்காவிட்டால் நாம தவறாய் பிரசங்கம் பண்ணுகிறோம்னு அர்த்தம். என்ன அது? நீதி, நம்பர் டூ இச்சையடக்கம், நம்பர் த்ரீ நியாய தீர்ப்பு. இந்த இச்சையடக்கத்தை அன்னைக்கு சுவிசேஷத்தை கூடயே வச்சு அவங்க பிரசங்கம் பண்ணி இருந்தாங்கன்னா அப்ப செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான உபதேசமாக இருக்கிறது. கிறிஸ்டியானிட்டி, கிறிஸ்தவத்தில் செல்ஃப் கண்ட்ரோல் அடிப்படை சத்தியமாக இருக்கிறது. சுய கட்டுப்பாடு இல்லாத எந்த ஒரு மனிதனும் முதலாவது அவர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரா அப்படிங்கிற சந்தேகம் தான் நமக்கு வருகிறது. சில இடங்களிலே உண்மையா ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டிருந்தாலும் கூட சில இடங்களிலே நாம சுய கட்டுப்பாட்டை இழக்க முடியும், நான் மறுக்கவில்லை. ஆனால் அந்த சுய கட்டுப்பாடை இழக்கும் தருணம் வாழ்நாள் முழுவதும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க வாய்ப்பில்லை. சில இடங்களிலே நாம சுய கட்டுப்பாடை இழந்து மீண்டுமாய் சரியாய் தேவனிடத்துல வரக்கூடிய ஒரு வாழ்க்கையை வேண்டுமானாலும் நாம பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு என்னன்னா வாழ்நாள் முழுவதுமே சுய கட்டுப்பாடு கிடையாது. எந்த ஒரு இடத்துலயுமே வந்து அவங்களை அவங்கள அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. இவங்களை எப்படி நாம ஆவியானவர் அவங்களுக்குள்ள இருக்கிறார் அப்படின்னு எப்படி நாம தெரிஞ்சுக்க முடியும்? தங்களை தாங்களே வஞ்சித்துக் கொண்டிருக்கிறாங்க. அந்த கேட்டகரியில ஒருவேளை நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கலக்கம் வேண்டாம், பயம் வேண்டாம். உங்களை சரி பண்ணி கொள்ளுவதற்கு ஒரு வாய்ப்பாக இதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இருபத்தி நான்கு மணி நேரமுமே ஒரு விஷயத்தை உங்களால விட முடியல, உங்களை நீங்களே கட்டுப்படுத்த முடியல. சாதாரண உலக மனிதன் கூட அதை கட்டுப்படுத்த முடிகிறது. ஒரு மதுபானம் அருந்துகிற விஷயமாகட்டும், ஒரு சிகரெட் பிடிக்கக்கூடிய ஒரு விஷயமாகட்டும், இதை கூட வச்சுக்கோங்க உதாரணமாக. உலக மனிதன் கூட அதிலிருந்து தன்னை காத்துக்கொள்ள முடிகிறது என்று சொன்னால், கர்த்தருடைய பிள்ளை, ஆவியானவரை பெற்றிருக்கிறேன், வெளியில் இருக்கக்கூடியவர்களை விட பல மடங்கு என்னில் இருக்கிறவர் பலவான் என்றெல்லாம் போதித்துக் கொண்டு இருக்கிறேன். அப்ப என்னால் அதை விட முடியவில்லை என்று சொல்லுவது அது எப்படி நாம் எடுத்துக்கொள்ள முடியும்? சம்திங் ராங், என்னிடத்துல ஏதோ பெரிய தவறு இருக்கிறது. ஒண்ணு, எனக்குள்ள பரிசுத்த ஆவியானவரே இருக்க வாய்ப்பில்லை. நானாக யாரோ ஒருத்தர் சொன்னதை நம்பிக்கிட்டு நானே கிறிஸ்தவன் என்று நானாய் நம்பிக்கொண்டு வந்திருக்கலாம். இன்னைக்கு நாம கிறிஸ்தவத்தை ரொம்ப எளிதாக மாற்றி வைத்து விட்டோம் பிரியமானவர்களே. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய பேர், கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் சபைக்கு மக்கள் வருகிறாங்க. அதை பார்த்துட்டு நாம என்ன நினைச்சிட்டோம், எல்லாரும் கிறிஸ்தவர்கள், எல்லா லைஃப்லயும் எல்லா லைஃப்லயும் இந்த பிரச்சனை இருக்கு, அப்ப நம்ம லைஃப்லயும் இது இருக்கிறது சகஜம். உண்மையா ரட்சிக்கப்பட்ட நபர்களை நாம இன்றைக்கு பார்க்க தவறி இருக்கிறோம். அப்படி யாராவது அப்படி நடந்துட்டாங்கன்னா பரவாயில்ல, ரொம்ப அருமையான, ரொம்ப கர்த்தருக்கு உண்மையா நடக்கிறாரு பிரதர், அவ்வளவுதான். அதைத்தான் நாம பார்த்துக்கிட்டு போறோமே ஒழிய அதுதான் உண்மையான ரட்சிப்பு, அதுதான் உண்மையான பரிசுத்த ஆவியானவருக்கான அடையாளம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க தவறி விடுகிறோம். எப்படி பார்த்தாலும் நான் ஒரு கிறிஸ்தவன் பா, எனக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறோம். சுய கட்டுப்பாடு இல்லாத ஒரு வாழ்க்கையை நினைத்து கூட பார்க்க முடியாது. ஆவியானவர் இருக்கிறார் என்று சொல்லுகிறதும் தவறு. ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஆவியின் கனி என்று சொல்லக்கூடிய அந்த கனியில சுய கட்டுப்பாடு ஒரு முக்கியமான இடத்தை வகிக்கிறது. நான் உங்களுக்கு அதை வாசித்து காண்பிக்கிறேன் பாருங்க. கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம் பாருங்க. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. ஆவியின் கனின்னு சொல்லிட்டு அதுல முதலாவது ஆரம்பிக்கிறது பாத்தீங்கன்னா அன்பு, கடைசியில முடிகிறது பாத்தீங்கன்னா இச்சையடக்கம்.
நீங்க பாத்தீங்கன்னா ஆரம்பம் அன்பாக இருக்கிறது, அங்க முடிவு கூடிய இடம் இச்சை அடக்கமா இருக்கு. ஒரு சுவரை போல இந்த பக்கம் அன்பையும் இச்சை அடக்கத்தையும் ஒரு சுவரை போல ஆண்டவர் கட்டி இருக்கிறார் என்று நான் பார்க்கிறேன். அப்ப ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறான்னு சொல்லிட்டு என்னால எந்த ஒரு விஷயத்தையுமே கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு சொன்னா அதை எப்படிங்க நான் ஒத்துக்க முடியும்? அதை எப்படி ஒத்துக்கொள்ளுவது? வாய்ப்பே இல்லை. வேதம் சொல்லுகிறது, அதாவது கோபம் கொண்ட ஒரு சகோதரனை வசப்படுத்துவதை பார்க்கிலும் ஒரு பலத்த ஒரு பட்டணத்தையே கூட வசப்படுத்திடலாம் அப்படின்னு வசனம் சொல்லுது. உண்மைதான் அது. ஒரு மனிதனுடைய மனதை கட்டுப்படுத்துவதை விட இந்த உலகத்துல வேற எதையுமே கட்டுப்படுத்துவது மிக எளிது. ஒரு மனதை கட்டுப்படுத்துவது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. அதைத்தான் பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம மனதையே நம்மளால கட்டுப்படுத்த முடியவில்லை என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய பாவம். உதாரணமாக ஒரு வாகனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த வாகனத்தை கட்டுப்படுத்துவதற்கென்று ஸ்டியரிங் இருக்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா பிரேக், ஆக்சிலேட்டர், இந்த மூன்றையும் வச்சுதான் அந்த வாகனத்தையே கட்டுப்படுத்த முடியும். இந்த மூன்றுல ஏதாவது ஒண்ணு பழுதானால் அந்த வாகனத்தை இயக்க முடியுமா? அது வாகனம்னு சொல்லலாம், அந்த வாகனம் ஸ்டார்ட் ஆகும், ஏன் மூவ் கூட பண்ண முடியும், எல்லாம் செய்ய முடியும். ஆனால் அந்த வாகனத்தை பயன்படுத்த முடியாது. இன்றைக்கு நாமும் அப்படிப்பட்ட நிலைமையில தான் இருக்கிறோம். நாம வாகனம் என்ற பெயரை, விசுவாசிகள் என்கிற பெயரை வைத்துக் கொண்டிருக்கிறோம். சபைக்கு போகிறோம், என்னது ஸ்டார்ட் பண்ற மாதிரின்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். நீங்களும் நானும் பல இடங்களிலே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்தா நம்ம எப்படி கர்த்தர் பயன்படுத்த முடியும்? ஒரு வாகனம் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அது எல்லா விதத்திலும் கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, எச்சரிக்கை. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், பந்தயத்துல போராடக்கூடியவங்க அதுல இச்சை அடக்கம் உள்ளவங்களா இருக்கிறாங்க பந்தய பொருளை பெறுவதற்காக. அப்ப ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம பந்தய பொருளை பெறணும்னா நம்ம எந்த அளவுக்கு இச்சை அடக்கம் உள்ளவர்களா இருக்க வேண்டும். இந்த இடத்துல நான் இச்சை அடக்கம் என்று சொல்லுவது நிறைய பேர் இதை தவறாய் புரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. இச்சை என்று சொன்னாலே அவங்க மனசுக்கு வருவது லஸ்ட், சரீர பிரகாரமான ஆண் பெண் அந்த இருபாலருடைய இச்சை, இதைத்தான் மனதிலே வைத்துக் கொண்டிருக்கிறாங்க. இது செல்ஃப் கண்ட்ரோல். இச்சை என்று சொல்லுவது விருப்பம், என்னுடைய ஆசைகளை அடக்கி கொள்ளுதல், அதுதான் செல்ஃப் கண்ட்ரோல். அதனால இது எல்லா இடத்திலும் பொருந்தும். அதனால மூன்று முக்கியமான குறிப்புகளை உங்கள் முன் வைத்து இந்த மூன்று இடத்திலும் நமக்கு செல்ஃப் கண்ட்ரோல் வேணும் அப்படிங்கிறத உங்களிடத்துல நான் போதிக்க விரும்புகிறேன். அது என்ன மூன்று முக்கியமான இடம்? செல்ஃப் கண்ட்ரோல்னு சொன்னாலே அதை மூன்றா பிரிக்கலாம். ஒன்னு physical, number two material, number three spiritual.
இந்த பாத்தீங்கன்னா பிசிக்கல் கண்ட்ரோல், அதாவது சரீர பிரகாரம், அந்த ஒரு சரீர பிரகாரமான ஒரு ஒடுக்கம், அதாவது அதை ஒரு சுய கட்டுப்பாடை குறித்து நாம அறிந்திருப்பது நல்லது. அடுத்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் வேர்ல்டு, சொத்து, சுகம், கார், பங்களா, பொருள்கள், இவற்றிலே சுய கட்டுப்பாட்டை குறித்தும் நாம் அறிந்திருப்பது நல்லது. கடைசியாக ஸ்பிரிச்சுவல். நான் ஏன் இந்த பிசிக்கல் கண்ட்ரோல் அப்படின்னு சொன்னேன் பாத்தீங்களா? வேதம் என்னைக்குமே இந்த உடலை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயத்தை குறித்து பெரிதாக எந்த ஒரு வசனத்தையும் நமக்கு சொல்லுகிறது இல்லை. சில இடங்களிலே நாம் அதை வாசிக்க முடியும். சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது. நம்ம வாசிக்கிறோம், சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது என்று சொன்னால் கொஞ்சம் பிரயோஜனம் உள்ளது என்று சொல்லுகிறது. ஏன் உலக மக்கள் கூட சுவர் இருந்தா தான்ப்பா சித்திரம் வரைய முடியும், உன் ஆரோக்கியத்தை பா பாதுகாத்துக்கொள் அப்படின்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா? ரைட். நான் ஏன் இந்த பிசிக்கல் அப்படிங்கிற இடத்த வச்சிருக்கிறேன்னா, கிறிஸ்தவர்களாகிய நாம் ஏதோ இந்த உடலுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும், இந்த உடலை ரொம்ப போற்றி பாதுகாக்கணும் அப்படிங்கிற அர்த்தத்துல நான் பேச வரவில்லை. நான் எந்த அர்த்தத்துல பேச வர்றேன்னு சொன்னா, சாதாரணமாக உடல் ரீதியான ஒரு கட்டுப்பாட்டை கூட நம்மளால கடைபிடிக்க முடியாவிட்டால் நீங்களும் நானும் ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள போக முடியாதுன்னு சொல்ல வரேன். உலக மக்கள் பாருங்க, ஒருவருக்கு ஒரு டயபிட்டிஸ்னு ஒண்ணு இருக்கு, ஒருத்தருக்கு இந்த வேறு சிலமான வியாதிகள் இருக்கிறது. அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா தங்களை கட்டுப்படுத்தும்படியாக மருத்துவர்களால் போதிக்கப்படுகிறார்கள். இப்ப சிலர் அதை கட்டுப்படுத்தி கொண்டு அதை வாழுகிறாங்க. இந்த சுகரா நாங்க இனிப்பு சம்பந்தமான எதையும் நாங்க எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஒருவேளை நான் வந்து கொழுப்பு என்னுடைய உடலில் அதிகமாக இருக்கிறதா, நான் இறைச்சி சம்பந்தமான எந்தையும் எதை ஒன்றையும் நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன். ஆனால் நாக்கு கேட்கிறது, எனக்கு எப்படியாவது என்ன சொல்லணும், நான் நான்வெஜ் சாப்பிட்டே ஆகணும், நாக்கு கேட்கிறது. ஆனால் அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் தன் உடலை பாதுகாப்பதற்காக கட்டுப்படுத்துகிறார். நீங்க நினைக்கலாம் இது சாதாரண ஒன்று தானே. இது சாதாரண ஒன்று இல்லை. ஏன் அப்படி சொல்றேன்னா, இன்றைக்கு நிறைய இடங்கள்ல ஜனங்களால் தங்களுடைய நாவை கட்டுப்படுத்த முடியவில்லை. தங்களுடைய உடலை சரிவர பராமரிக்கிறதிலே கட்டுப்பாடு அவசியமாய் இருக்கிறது. அதை எதையுமே அவங்களால செய்ய முடியல. நான் கேட்கிறேன், இது செய்வது எளிது, இது மிக எளிது. இதையே இவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்று சொன்னால் இவங்க எப்படி ஸ்பிரிச்சுவலான ஒரு வாழ்க்கைக்குள்ள வருவாங்க? வர முடியாது. ஸ்பிரிச்சுவல் கண்ட்ரோல் என்பது மிக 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 கடுமையான ஒன்று அல்லவா? அப்ப பிசிக்கல் கண்ட்ரோல்லே நம்மளால இருக்க முடியலன்னு சொன்னா எப்படி நாம அந்த இடத்துக்கு போக முடியும்? இஷ்டத்திற்கு உணவு உண்பது, கிடைச்சதையெல்லாம் சாப்பிடுவது, நேரங்கட்ட நேரத்திலே செயல்படுவது, இது ஒரு ஒழுக்கமற்ற ஒரு வாழ்க்கையை, சுய கட்டுப்பாடு இல்லாத ஒரு வாழ்க்கையை நமக்கு பறைசாற்றக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எச்சரிக்கை. நம்பர் டூ, மெட்டீரியல். சுய கட்டுப்பாடு என்கிறது நம்மளுடைய மெட்டீரியல் வேர்ல்டு, சொத்து, சுகம், காரு, பங்களா, பிசினஸ், இவைகளிலும் சுய கட்டுப்பாடு மிக அவசியமா இருக்கிறது. ஆனால் நிறைய இடங்களிலே மக்கள் இந்த கட்டுப்பாடு இல்லாத காரணத்தினாலே பயங்கரமான பின் விளைவுகளை சந்தித்திருக்கிறாங்க, வாழ்க்கையை இழந்திருக்கிறார்கள். எப்படி? பணம் சம்பாதிக்கிறதற்கு எல்லாருக்கும் விருப்பம் இருக்கிறது. அதே சமயத்துல இந்த பணத்தை எப்படி சம்பாதிக்க வேண்டும், எந்த அளவோடு சம்பாதிக்க வேண்டும், எந்த அளவுக்கு ஜாக்கிரதையா செயல்பட வேண்டும் என்கிற விஷயத்துல நிறைய பேர் தோற்று போகிறவர்களா இருக்கிறார்கள். நாம கிறிஸ்தவர்களா இருக்கிறோம், கர்த்தரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த உலக தேவைகளுக்காக நாம தேடி ஓடி கர்த்தரிடத்துல அழுது புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. அஞ்ஞானிகள் இதை நாடி தேடுகிறார்கள். இவைகளெல்லாம் உங்களுக்கு தேவை என்பதை பரமபிதா அறிந்திருக்கிறார் என்கிற வாக்குத்தத்தங்கள் நமக்கு இருக்கிறதுனால நாம் பயப்பட வேண்டியதில்லை. கர்த்தரை நம்பி நாம வேலை செய்கிறோம், நம்முடைய தேவைகளை நாம் சந்தித்துக் கொள்ளுகிறோம், மறுக்கவில்லை. ஆனால் நிறைய இடங்கள்ல என்ன நடக்கிறது? இன்றைக்கு தொண்ணூறு சதவிகிதம் கடன் பிரச்சனையினாலே சூசைட் பண்ணிக்கொள்ளக்கூடிய குடும்பங்கள். உண்மையிலே சில இடங்களிலே வறுமை, ஆக்சிடென்ட், விபத்துகள், இயற்கை சூழல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதனாலே கூட இந்த மாதிரியான முடிவை எடுக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா மேக்சிமம் பாத்தீங்கன்னா தங்களுடைய பேராசையினாலே தவறாய் விழுந்தவர்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க. தங்களால இதை செயல்படுத்த முடியும் அப்படின்னு எந்த யோசனையும் இல்லை, கட்டுப்பாடு இல்லாமல் செயல்படுகிறார்கள். எப்படி இருக்கு பாருங்க. இன்றைக்கு நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா அரசாங்க வங்கிகள் எப்படியாவது நம்மளை கடன்காரங்களை ஆக்கிரணும் அப்படின்னு வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டு இருக்கின்றன. ஆனா நான் எனக்கு தெரியும் இது அவசியமா அவசியம் இல்லையா. அப்ப அந்த சுய கட்டுப்பாடு நமக்கு தேவை. சில சமயங்களிலே மால்ஸ், பெரிய பெரிய ஷாப்பிங் மால்ஸ், அங்க போய் பார்த்தீங்கன்னா நம்ம பொருள்களை எடுத்துக்கொண்டிருப்போம். இங்க நீங்க எழுதிட்டு போவீங்க, என்னென்ன பொருள்கள் வாங்கணும்னு எழுதிட்டு போவீங்க. ஆனா அங்க போய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கண்கள் அலைபாயும், அதனடா அப்படி இருக்கு, ஆஹா இது இப்படி இருக்கிறதே அப்படின்ட்டு நிறைய பொருளை வாங்கி குமிப்பீங்க. அந்த பொருள் உங்களுக்கு யூஸாவே இருக்காது. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா எங்கேயாவது அலமாரியில போட்டு வச்சிருப்பீங்க, வேற எங்கேயாவது கிடக்கும், அதை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பே இருக்காது. அப்ப எப்படி உங்களை அவங்க வாங்க வச்சாங்க? உங்களுடைய சுய கட்டுப்பாட்டை அவர்கள் மீறச் செய்திருக்கிறாங்க. அது எனக்கு அடிக்கடி பயன்படுமா யோசிக்கிறதே இல்லை. இன்னும் சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா அப்படி மால்ல போய் வாங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு அனௌன்ஸ்மெண்ட் வரும். அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல பாத்தீங்கன்னா இந்தந்த பொருள்கள் திடீர்னு இருபது சதவிகிதம் நாங்க உங்களுக்கு குறைக்கிறோம், ஐம்பது சதவிகிதம் குறைக்கிறோம். ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தவுடனே ஜனங்கள் எல்லாம் ஓடுவாங்க. வெளிநாடுகள்ல இது ரொம்ப சகஜமான ஒண்ணு. எல்லாம் பொருள் வாங்கிட்டு இருக்கும்பொழுது அனௌன்ஸ்மெண்ட் வரும், இந்த செஷன்ல இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸுகள், இந்த செஷன்ல இருக்கக்கூடிய பொருள்கள் ஐம்பது சதவீதம் விலையை அப்படியே குறைக்கிறோம் குறைக்கிறோம்னு சொன்ன உடனே மக்கள் விழுந்தடிச்சு அங்க போய் எடுப்பாங்க. அந்த பொருளை வாங்குவதற்கே நிறைய பேர் வந்திருக்க மாட்டாங்க, வேற சில பொருள்களை வாங்க வந்திருப்பாங்க. ஆனா ஐம்பது சதவீதம் கிடைக்குதே, தங்களுக்கு தேவையில்லை என்று தெரிந்தும் விலை குறைவா இருக்குங்கிறதுக்காக போய் வாங்குவாங்க. அதை கடைசி வரைக்கும் வீட்டுல சும்மா போட்டு வச்சிருப்பாங்க.
இதெல்லாம் ஒரு உதாரணத்திற்காக சொல்லுகிறேன். அப்ப இந்த மெட்டீரியல் உலகத்துல கூட ஒரு சுய கட்டுப்பாட்டை நம்மளால என்ன செய்ய முடியல, காண்பிக்க முடியவில்லை என்று சொன்னால் நான் எப்படிங்க ஒரு கிறிஸ்தவனா இருக்க முடியும்? இன்றைக்கு வாலிபர்கள் தாங்கள் வச்சிருக்கிற பைக் நல்லா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஆனா மாடல் வேற வந்த உடனே சண்டை போட்டு வீட்டுல வேற வாங்குறாங்க. செல்போன் விழுந்து அடிச்சுக்கிட்டு வேற மாத்திடுறாங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு சொன்னா கூட. பிரியமானவர்களே, இது எல்லாம் நம்முடைய சுய கட்டுப்பாட்டை நாம் இழந்திருக்கிறோம் என்பதனுடைய வெளிப்பாடு, மறந்து போக வேண்டாம். கடைசியாக ஸ்பிரிச்சுவல் கண்ட்ரோல். நான் ஏன் முதல் ரெண்டையும் சொன்னேன்னு சொன்னா, ஒரு மனுஷன் ஸ்பிரிச்சுவலா கண்ட்ரோலா இருந்தா இந்த முதல் ரெண்டும் அவருடைய வாழ்க்கையில இருக்கும். இந்த முதல் ரெண்டு அவருடைய வாழ்க்கையில இருக்குங்கிறதுனால அவர் ஸ்பிரிச்சுவல் ஆவிக்குரிய ஒரு ஒரு கட்டுப்பாடோடு இருக்கிறார் என்று நான் சொல்ல வரவில்லை. ஏன் உலக மனிதர்கள் பலர் தேவனே இல்லை என்று சொல்லுகிறவர்கள் கூட கட்டுப்பாடோடு இருக்கிறாங்க. தூங்குகிறதுல கட்டுப்பாடு, உணவிலே கட்டுப்பாடு, தங்களுடைய சம்பாத்தியம் செலவினங்களிலே கட்டுப்பாடு. ஆனா அவங்க எல்லாம் ஆவிக்குரிய கட்டுப்பாடா இருப்பாங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. அவங்க கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் கடவுளை விசுவாசிக்கிறவர்கள், தேவனை நம்புகிற கர்த்தருடைய பிள்ளைகள், நீங்க ஆவிக்குரிய கட்டுப்பாட்டுல இருந்தீங்கன்னா நிச்சயமா பிசிக்கல் கண்ட்ரோல், சரீர பிரகாரமான ஒரு சுய கட்டுப்பாடு, மெட்டீரியல் வேர்ல்டு, சொத்து சுகங்களில இருக்கக்கூடியதான சம்பாதிக்கிறது, பணத்தை கையாளுகிறது, இவைகளிலும் கட்டுப்பாடு நிச்சயம் இருக்குங்க. நீங்க ஆவிக்குரிய கண்ட்ரோல் இருந்தீங்கன்னா இந்த எல்லா கண்ட்ரோலும் உங்க வாழ்க்கையில இருக்கும். ஆவிக்குரிய கண்ட்ரோல் உங்களுக்கு இல்லைன்னா இந்த ரெண்டுல இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் நிறைய விசுவாசிகள் நாங்கள் ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லுகிறார்கள், ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய வெளிப்பாட்டை அவர்கள் வெளிப்படுத்துவதில்லை. அப்ப ஆவியின் கனி, முன்னமே நான் உங்களுக்கு வாசிச்சு காண்பிச்சு காண்பிச்சேன் அல்லவா, அன்பை குறித்து பேசுகிற ஆவியின் கனியிலே கடைசியாக சுய கட்டுப்பாட்டை குறித்து பேசக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. சரி, அது என்ன ஆவிக்குரிய சுய கட்டுப்பாடு? இது சரீர பிரகாரமான ஒடுக்குதலை விட மேலானது. எப்படி அது? உதாரணமாக சரீர பிரகாரமான ஒடுக்குதல் என்று சொல்லும் பொழுது, என் சரீரம் நல்லா இருக்கணும், நான் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் அதை செய்கிறேன். என் நாளைக்கு எனக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துடக்கூடாது, சுகர் கம்ப்ளைண்ட் வந்துடக்கூடாது, வேற ஏதாவது பிரச்சனை வந்துவிடக்கூடாது என்பதற்காக என் உடலை நான் ஆரோக்கியமாய் வைத்துக் கொள்ளுகிறேன். ஆனால் ஆவிக்குரிய சுய கட்டுப்பாடு என்பது எதிலே ஆரம்பிக்குது தெரியுங்களா?
தேவன் என்கிற ஒரு நபரோடு அது ஆரம்பிக்கிறது. முத ரெண்டும் பாத்தீங்கன்னா என் சரீரத்தோடும் என்னுடைய வாழ்க்கை, என் குடும்பம் இப்படி போயிருது. ஆனால் ஆவிக்குரிய கட்டுப்பாடு என்று வரும் பொழுது அது எனக்கும் தேவனுக்கும் ஒரு ஐக்கியத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. இன்னொரு ஒரு அர்த்தத்திலே சொல்ல போனா, தேவன் என்னை கட்டுப்படுத்துவதுதான் ஆவிக்குரிய கட்டுப்பாடு. ஒரு உடல் ரீதியாக கட்டுப்படுத்தும் பொழுது என்னை நானே கட்டுப்படுத்திக் கொள்ளுகிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்கும். நான் ஆவிக்குரிய கட்டுப்பாடு வரும்போது தேவன் என்னை கட்டுப்படுத்த வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? சில சமயங்களில் என்னை நானே கட்டுப்படுத்திக் கொள்வது எளிது, ஆனால் தேவன் என்னை கட்டுப்படுத்துவது என்பது கடினம். ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். என்னை நானே எப்படி கட்டு கட்டுப்படுத்த முடியும்னு சொன்னா, இப்ப என் வீட்டுல வந்து திடீர்னு நான் ஏதோ பேசிட்டு இருக்கும், என் மனைவி எதிர்த்து பேசிட்டா. சிலர் என்ன செய்யறாங்க, எதிர்த்து சண்டை போடுறாங்க, அடிக்கவும் செய்யறாங்க. ஆனா அதே நபர் ஆபீஸுக்கு போறாரு, அங்க பாத்தீங்கன்னா மேனேஜர் இவரை திட்டுறாரு. இவர் என்ன பண்றாரு, கையை கட்டிட்டு அப்படியே வாங்கிக்கிறாரு. இவர் மேல தப்பே இல்லாட்டியும் கூட அமைதியா போயிடுறாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா அதுல ஒரு சுயநலம் இருக்கிறது. சம்பளம் வரும், அப்படி இல்லைன்னா குடும்பத்தை நடத்த முடியாது, அதை பார்த்துக்கிட்டு வேற வழி இல்லை, ஆஹ் சரி ஓகே. ஆனா அதுவே வீட்டுல அப்படின்னு சொன்னா அவரால் கட்டுப்பாடா இருக்க முடியல. இது நாம உடல் ரீதியா நம்மை கட்டுப்படுத்தி கொள்ளுவதற்கான ஒரு முறைமை. ஆவிக்குரிய கட்டுப்பாடு என்ன தெரியுங்களா? தேவன் என்ன சொன்னாலும் என்னை கட்டுப்படுத்திக் கொள்ளுது. அந்த இடத்துல என்னுடைய நன்மை, எனக்கு வந்து இது தீமை, எனக்கு இது லாபம், எனக்கு இது லாபம் இல்லை, எதுவும் கிடையாது. கர்த்தர் சொன்ன கண்ணை மூடிக்கிட்டு என் சரீரத்தை ஒப்பு கொடுக்குதல். ஸ்தேவானை பார்க்கிறோம், கல்லெறிந்து கொல்லும் பொழுது தன்னை அப்படியே ஒப்பு கொடுக்கிறார். அடுத்து அவர் மரித்து போறாருன்னு தெரியும், ஒப்பு கொடுக்கிறார். என் சரீரத்தை அடக்கி ஒடுக்கி கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, தேவ விருப்பம் என்னில் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால், தேவனுடைய சொல்லுக்கு நான் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொன்னால், இந்த ஆவிக்குரிய சுய கட்டுப்பாடு என்பது மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஆனா நிறைய இடங்களிலே அந்த கட்டுப்பாடை ஜனங்கள் இழந்திருக்கிறாங்க. அதற்கு சில காரணங்களையும் சொல்ல முடியும். என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்கும் திறனை இழந்து விட்டு இருக்கலாம். ஏன்னா தேவன் பேசுகிறத கேட்டாதானே கீழ்ப்படிய முடியும். கேட்டாலும் கூட நிறைய பேர் கீழ்ப்படியாம போலாம். ஆனா கேட்கவே முடியாத நிலைமையில் இருக்கிறவங்கனால வாய்ப்பே இல்லை. வேதம் சொல்லுகிறது, நான் அவர்களை குணமாக்காமல் இருக்கும்படியாக அவர்களுடைய இருதயம் கொழுத்திருக்கிறது. அவங்க மந்தமாய் கேட்கக்கூடிய நிலைமையில இருக்கிறாங்க. பிரியமானவர்களே, நிறைய வேளைகளில் நாம் தேவன் பேசுகிறதை கேட்க முடியாத அளவுக்கு பின்வாங்கின நிலைமையில இருக்கலாம். அப்ப அதுக்கு என்ன செய்யறது? ரிப்பன்ட், மனம் திரும்புங்கள்.
அடுத்து பாத்தீங்கன்னா தேவனோட ஐக்கியம் கொள்ள முடியாத நிலைமை. இப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? தேவனுடைய ஐக்கியத்தை இழந்திருக்கலாம். நீங்க எல்லா சமயத்திலும் கர்த்தருக்கு பிரியமா நடந்துகிட்டு இருக்கிறீங்க. ஆனா சில இடங்களிலே பாவத்தினாலே தேவனுடைய ஐக்கியத்தை தற்காலிகமா நீங்க இழந்திருக்க முடியும். ரிப்பன், எல்லாத்துக்குமே ரிப்பன்ட் தான். தேவனோட ஐக்கியம் கொள்ளுங்க. பிரியமானவர்களே, கர்த்தர் பேசுகிறதை கேட்கக்கூடிய ஒரு செவி நமக்கு தேவை. தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே என் செவியை நீர் திறந்தீர். கர்த்தர் ஒரு முறை பேசினார், நான் ரெண்டு முறை கேட்டிருக்கிறேன். அந்த அளவுக்கு நம்மளுடைய கேட்கும் திறன், ஆவிக்குரிய கேட்கும் திறன் வளர்ந்திருக்க வேண்டியது அவசியம். அப்பதான் அடுத்து நான் சுய கட்டுப்பாடு, என்னை கட்டுப்படுத்த முடியும். அப்ப தேவனுடைய வார்த்தையில அனுதினமும் தியானமா இருங்க, உங்களை கட்டுப்படுத்துங்க. கர்த்தர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை பயன்படுத்துவார். இந்த வசனம் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நம்புகிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்து அவருடைய சித்தத்தை செய்யும்படியாக வழிநடத்துவாராக. ஆமென். God bless you. Thank you.